திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை திருநாளில் தீபம் ஏற்றச் சென்ற இந்து அமைப்பினரை போலீசார் தடுத்து கைது செய்த நிலையில், அந்த விவகாரத்தில் தொடர்ந்து இந்து அமைப்பினர் திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்ற தமிழக அரசு அனுமதிக்க வேண்டும் என பல்வேறு வகைகளில் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் ஓசூரில் இன்று அகில இந்திய விஷ்வ இந்து பரிஷத் அமைப்பின் வட தமிழக இணைச் செயலாளர் விஷ்ணுகுமார் மற்றும் பஜ்ரங்கல் மாநில அமைப்பாளர் கிரண் ஆகியோர் தலைமையில் நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழக அரசு திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஓசூர் பெரியார் நகரில் உள்ள ஸ்ரீ வேல்முருகன் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கோயில் முன்பு அனைவரும் கந்தசஷ்டி பாடல்களை பாடி 108 தேங்காய்களை உடைத்து வேண்டுதல்களை நடத்தினர். அப்போது அனைவரும் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏராளமான விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
கலாச்சாரம் காக்க இணைந்திடுவோம் விஎச்பி. அழியட்டும், அழியட்டும். திராவிட மாடல் அழியட்டும். விழித்துக் கொள்வோம், விழித்துக் கொள்வோம். இந்துக்கள் அனைவரும் விழித்துக் கொள்வோம். ஏற்றிடுவோம், ஏற்றிடுவோம். திருப்பரங்குன்ற மலையிலே தீபத்தை ஏற்றிடுவோம். தீபத்தை ஏற்றிடுவோம்.